நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. Devotee Nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ராசியை விட லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு தான். நம்ம இது வரைக்கும் பொதுவாகவே எல்லாமே ராசியை பேஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கோங்க. ராசியை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறத விட லக்னத்தை பேஸ் பண்ணி பார்க்கும்போது பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு லக்னமுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பலன்கள் வாழ்க்கை முறைகள் இருக்கும், பொது பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி வரிசையாக பார்ப்போங்க. விருச்சிக லக்னக்காரங்களுக்கான பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போங்க. விருச்சிக லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சிக லக்னத்துல விசாக நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுச நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்குங்க. இந்த viruchigam rasi காலபுருஷ லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது மாதங்கள்ல கார்த்திகை மாசத்தை குறிக்கக்கூடியதுங்க. பொழுதுல பகல் பொழுதை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி நீர் ராசிங்க, மூன்று ராசி நீர் ராசி, கடகம், viruchigam, மீனம். நீர் ராசியில மிக முக்கியமான ராசி. இது வந்து பார்த்தீங்கன்னா மறைப்பொருளை சொல்லக்கூடிய ராசின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் காலங்களில் மழைக்காலத்தை குறிக்கக்கூடியது. பெண் ராசிங்க. இது வந்து எட்டுக்கால் ராசி. இப்போ இவங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், பொதுவான பலன்கள், இவங்க கேரக்டர் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். எட்டுக்கால் ராசியா வந்து viruchigam வரனால ஒரே சமயத்துல நிறைய வேலைகளை செய்யணும்னு நினைப்பாங்க. நிறைய வேலைகளை இழுத்து போட்டு பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. குறும்புத்தனம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அதனால நெற்றி அகலமா இருக்கும். நடை உடை பாவனையில ஒரு கம்பீரம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தா எடுத்தோடனே செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. கொஞ்சம் முன்கோபம் இருக்குங்க. ஆனா வந்துட்டு வெளிப்படையா பேசிடுவாங்க. அதையும் மீறி இவங்களுக்குள்ள ஒரு ரகசியம் இருந்துகிட்டே இருக்கும். மேம்போக்கா பார்த்தோம்னா இவர் எல்லா விஷயத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனா இவங்களோட மனம் ஆழ் மனம், ஆழ்ந்த இடத்தை குறிக்கக்கூடியது இந்த விருச்சிக லக்னம். அதனால இவங்க மனசுக்குள்ள ரகசியத்தை யாருமே தெரிஞ்சுக்கவே முடியாதுங்க. ஒரு சில சமயங்கள்ல ஏதாவது ஒரு சிந்தனையோடவே இவங்க வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. இவங்க பிறக்கிற இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க பிறக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஜிஹெச் இல்லை ஹாஸ்பிட்டல் இருக்கலாம், பெட்ரோல் பங்கு, சுடுகாடு, இல்லைன்னா தேங்கி இருக்க நீர்நிலை, அதாவது குளம், குட்டை, கிணறு, இது ஏதாவது இவங்களோட பிறப்பு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கும். குடோன் இருக்கும், இல்லை உரக்கடை இருக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு கோயில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து முருகன் கோயிலோ இல்லை ஆண் தெய்வ கோயிலோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விநாயகர் கோயிலோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இது வந்து தகப்பனாருக்கு ஆகாத ராசின்னு சொல்லுவாங்க. தாய் தந்தையை பிரிந்து வாழக்கூடிய ராசி. அதாவது தாய் தந்தை இள வயதிலேயே பிரிஞ்சுட்டாங்கன்னா, ஹாஸ்டல்ல அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா தாய் தந்தைக்கு பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. இல்லை தாய் தந்தை கூடவே இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருதுங்க.
அவங்களுக்கு கண்டங்கள் வருது, அதன் மூலியமாக பிரிவு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வருது. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுபம், அதாவது நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய தசாபுத்திகள், சுபரோட தசை, சாதகமான தசைகள்லாம் என்னன்னு பார்த்தோம்னா சூரிய தசை, குரு தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே இதுல வந்து பாத்தீங்கன்னா மற்ற தசைகள்ல சூரிய புத்தியோ குரு புத்தியோ சந்திரன் புத்தியோ செவ்வாய் புத்தியோ இவங்களுக்கு வந்து நன்மை பயக்கும். அடுத்து பாவாதிபதி அப்படின்னு, அதாவது சாதகம் இல்லாத பாதகாதிபதியானுக்கான தசைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதன் தசை, சனி தசை, சுக்கிர தசை. இந்த காலங்கள்ல இவங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும். நல்ல திசைகள் நடக்கும்போது கூட புதன் புத்தியோ சனி புத்தியோ சுக்கிரன் புத்தியோ வரும்போது ரொம்ப கவனமா இங்க இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்க. அடுத்து விசாகம் நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க எப்படி இருப்பாங்க, ஆஹ் இதுக்கு அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான்ங்க. ஆரம்பத்துல இவங்க கிட்ட ஒரு நல்ல ஒரு குட் குவாலிட்டி இருக்கும். ஆனா பின்னாடி போக போக அதுல ஒரு நல்ல சேஞ்ச் தெரியுங்க. அதுக்கப்புறம் நல்ல பக்திமானா இருப்பாங்க. கூர்மையான புக்தி இவங்க கிட்ட இருக்கும். உறவினர்களையும் நண்பர்களையும் ஆழகமாக ஆழமாக நேசிக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. அடுத்து அனுஷ நட்சத்திரம், இதற்கு அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான்கள். எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பேசக்கூடியவர்கள் இவர்கள். அடுத்து கேட்ட நட்சத்திரம், இதன் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதிக பூமி சேர்க்கை உடையவர்கள். கடவுள் வழிபாடு இவங்க அதிகமா பண்ணுவாங்க. கள்ளக்கபடம் இல்லாதவர்கள். எளிதில் யாரையும் வந்து புண்படுத்த மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. அம்மாவோட ஆதிக்கம் இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒண்ணு லக்னாதிபதியும் வந்து ஆறாம் அதிபதியும் இவங்களுக்கு செவ்வாய் தான். அதாவது விருட்சகமும் மேஷமும் இவங்களுக்கு வருது. ஆறாம் அதிபதி அப்படின்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஒண்ணுன்னா இவங்களோட இவங்க லக்னம். அப்ப இவங்களே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க தான் எதிரி. இவங்களாவே ஒரு பிரச்சனையை போய் தேடி போவாங்க. இல்லைன்னா பிரச்சனை இவங்களை தேடி வந்து நிறைய ப்ராப்ளம்ஸை இவங்க சந்திக்கிற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கடன் வாங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஆறாம் இடம் கடன்ங்க. இந்த விருச்சிக லக்னக்காரங்க கடன் வாங்குறத பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. டக்கு டக்கு டக்குன்னு கடன் வாங்கிய வாங்கியே தீருவாங்க. கடன் வாங்கி தான் நிறைய விருச்சிக லக்னக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா தொழில் செய்யறாங்க. அதே மாதிரி உத்தியோகம் தான் இவங்களுக்கு நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அதாவது தொழிலை பார்ட் டைமா வச்சுக்கணும், உத்தியோகத்தை ஃபுல் டைமா வச்சுக்கணும். அப்பதான் இவங்க லைஃப்ல நல்ல சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புதைப்பொருள் ஆராய்ச்சி, மண் சார்ந்த தொழில் இவங்களுக்கு அமையுங்க. அது மட்டும் இல்லாம கழிவு நீர் ஏற்றும் நிறுவனம் இந்த மாதிரிலாம் வச்சா அவங்களுக்கு கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி குரு பகவான். இவங்களுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்களுக்கு குருவோட வீடு, அஞ்சு அப்படின்னா மீனம் வீடு, இதோட அதிபதி குருங்க. ரெண்டு அப்படின்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி, அஞ்சு அப்படின்னா பூர்வ புண்ணிய ஊரு. அப்ப இவங்க பூர்வீகத்திலேயே சொத்து சேர்த்துறதுக்கான வாய்ப்புகள், பண வரவு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரெண்டுனா வாக்கு, வாக்கால் தொழில் செய்யக்கூடிய விருச்சிக லக்னக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில நல்லா முன்னுக்கு வருவாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் இவங்க தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன், இல்ல நான் தொழில் தான் என்னால பண்ண முடியும் அப்படின்னா வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் இவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா வக்கீல், ஜோதிடம், ஆன்மீக பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இந்த மாதிரி பேச்ச மூலதனமாக மார்க்கெட்டிங் ஃபீல்டு பேச்ச மூலதனமாக வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக அவங்களோட சொந்த ஊர்லேயே, பூர்வீக ஊர்லேயே இருந்து பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அஞ்சு அப்படின்னா குலதெய்வம், குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக இவங்களுக்கு கிடைக்கும். அஞ்சாம் இடம் குழந்தைகள், குழந்தைகள் மூலியமாக நல்ல பணவரவு இவங்களுக்கு கிடைக்குங்க. இவங்க வீட்டுல ஒரு ஜோதிடர் இருப்பார், இவங்க குடும்பத்துல ஒரு ஜோதிடர் இருப்பார். இல்லை அப்படின்னா இவரே ஒரு ஜோதிடரா இருப்பார். இவரை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம், அமானுஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா வரும். பில்லி சூனியம், ஆஹ் செய்வனை, இந்த மாதிரி விஷயங்களை எடுக்கிற விஷயங்கள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். தாந்திரீகம், மாந்திரீகம், இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்து பூமி சம்பந்தப்பட்ட தொழில், மூன்றாம் அதிபதி நாலாம் அதிபதி சனி பகவான். அதாவது மூன்று மகரம், நாலு கும்பங்க. அப்ப மூன்றுனா சகோதரர், நாலு அப்படின்னா சொத்து. இவங்களோட சகோதரர் பேர்ல சொத்து இருக்கும். சகோதரர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடா இருக்கும். இவங்களோட தாயார் வாழ்க்கையில கொஞ்சம் மனசு நிம்மதி இருக்காது. மூணாம் அதிபதி நாலாம் அதிபதி அப் சனிங்கிறனால நிலம் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும். நிலம் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக வாங்கணுங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசும்போது கவனமாக பேசணும். ஏன்னா நீங்கள் பேசின பேச்சை ரெக்கார்ட் பண்ணி அதன் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு தொழில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சேஞ்ச் பண்ணிட்டு தான் அடுத்த தொழில். அதாவது முதல்ல வாங்குற சொத்தையும் அப்படிதான். ஏதாவது ஒரு சொத்து ஃபஸ்ட்டு வாங்கினாங்கன்னா அதை வந்து விற்றுட்டு அடுத்த சொத்துக்கு தான் போவாங்க. அதனால் ஒரு சொத்து உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா முதல் சொத்து உங்கள் பேரில் வாங்காமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க பேரில் வாங்குறது நன்மை பயக்கும். அது அப்போ தான் உங்ககிட்ட நிலையாக நிற்கும். ஏன் அப்படின்னா நாலுனா வீடு, வண்டி, வாகனம், சொத்து. மூணு அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம். அப்போ நிலையா சொத்து உங்களுக்கு அது வேணும்னா அது உங்கள் பேரில் இருக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் இவங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக இஎன்டி ப்ராப்ளம், செஸ்ட் பெயின், மூட்டு வலி இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அடுத்து ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி ரெண்டுமே வந்துட்டு சுக்கிரனா வரனால உங்களுக்கு ஒரு கர்மம் முடிந்தவுடன் திருமணம், இல்லை திருமணம் முடிந்தவுடன் ஒரு கர்மம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதாவது உங்கள் ஃபேமிலியில் யாராவது இறந்ததுக்கப்புறம் திருமணம், இல்லை திருமணம் ஆனதுக்கப்புறம் இறந்துறது, இல்லை சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் திருமணத்துக்கு அப்புறம் நடக்கும். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி நடந்து திருமணம் அதுக்கப்புறம் இருக்கும். நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. திருமணத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சின்ன நஷ்டம் உங்களுக்கு வந்து ஏற்பட்டே தீரும். ஆனால் மனைவி வழியால் உங்களுக்கு நன்மை, மனைவி மூலியமாக பணவரவு, மனைவி காலம் முழுக்க உங்களுக்கு வந்து சம்பாத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி என் மனைவி வந்ததுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் போய் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க.
அடுத்து எட்டாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதி புதனுங்க. எட்டு பதினொன்னு அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனமாகவும் கன்னியாகவும் வர்றாங்க எட்டு பதினொன்னாம் அதிபதி. அப்ப எட்டுனா வழக்கு, அந்த மாதிரி பதினொன்னுல வெற்றி. வழக்குன்னு இந்த விருச்சிக லக்னக்காரங்க மேல யாராவது போட்டாங்க அப்படின்னா கட்டாயம் ஆப்போசிட்ல இருக்கவங்க தோத்துருவாங்க. விருச்சிக லக்னக்காரங்களுக்கு தான் வெற்றி. அதே மாதிரி எல்ஐசி மூலியம் ஆதாயம், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜோதிடம் மூலியமாக அவங்களுக்கு நிறைய பணம் வர வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உயில் சொத்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது உயில் சொத்துங்க. அடுத்தவர்கள் மூலியமாக உயில் எழுதி உயில் மூலியமாக இவங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. அது இல்லாம பதினோராம் இடம் அப்படின்னா மூத்த சகோதர ஸ்தானம். மூத்த சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு கொஞ்சம் நன்மைகளும் கொஞ்சம் தீமைகளும் கலந்து வரக்கூடிய அமைப்பு. நிறைய கொடுப்பாங்க மூத்த சகோதரம். ஆனா உங்ககிட்ட வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனைகளையும் அவங்க வந்து கொடுப்பாங்கங்க. பூர்வீக சொத்துல சில சில பிரச்சனைகள் கட்டாயம் இருந்தே தீரும். ஒன்பதுல சந்திரன் இருக்காருங்க. ஒன்பதில் சந்திரன் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஒன்பதுல சந்திரன் அப்படிங்கும்போது பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், பயணஸ்தானத்தில் சந்திரன், பயணத்தினால் நன்மை. நிறைய இவங்க டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு டிராவல்னா ரொம்ப பிடிக்கும். டிராவல் மூலியமாக இவங்களுக்கு நன்மையும் கிடைக்குங்க. இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொழில் பண்றவங்க, ஜோதிட தொழில் பண்றவங்க, ஆன்மீக ஈடுபாடு இதெல்லாம் நல்லா இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்றது, பூ அதாவது பொக்கே ஷாப் வைக்கிறது, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வைக்கிறது, அரிசி கடை வைக்கிறது, அன்னன்னைக்கு அழியக்கூடியது காய்கறி வைக்கிற வெஜிடபிள் ஷாப் வைக்கிறது, பழமுதிர் சோலையெல்லாம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்து பத்துல சூரியன் இருக்காருங்க. அரசாங்க உத்தியோகம் எனக்கு தெரிஞ்சு நிறைய விருச்சிக லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்குது. இல்லை விருச்சிக லக்னம் இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க இருக்காங்க. விருச்சிக லக்னக்காரங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அரசாங்கத்தால் உதவிகள் கிடைக்குதுங்க. அதே மாதிரி கௌரவம், பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும் இவங்களுக்கு. விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சமுதாயத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். அதனால பேர் புகழ் இவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இவங்களுக்கான வழிபாடு அப்படின்னா சிவ வழிபாடு, அது அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, முருகன் வழிபாடு, அம்மன் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பை தரும். இவங்களுக்கான ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாணிக்கம், புஷ்பராகம், முத்து மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு உரிய பவளம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய ரத்தினங்கள்ங்க. இது வரைக்கும் உங்க லக்னத்திற்கான பலன்களை பார்த்தோங்க. இந்த லக்ன பலன்களை உங்களுக்கு ஏதாவது லக்னத்துல ஏதாவது டவுட்டு, இல்லை உங்க ஜாதகத்துல ஏதாவது சந்தேகம், இல்லை ஏதாவது நிலம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், கல்யாணம் பண்ண போறோம், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எங்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை அனுப்புங்க. ஃபுல்லாக உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு அதற்கு உண்டான பலன்களை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.